அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? Saudi Arabia வில் உள்ள மதீனா நகரத்தில் ஒரு பள்ளத்தாக்கு இருக்கிறது. அந்த பள்ளத்தாக்கின் பெயர் வாதி அல்ஜின். எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். உம்ராக்கு வந்தவர்கள், ஹஜ்ஜுக்கு வந்தவர்கள், இங்கே உள்ளவர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, போயிருப்பீங்க அங்கே வாதி அல்ஜின். அதற்கு இன்னொரு பேர் இருக்கு, வாதி அல் பைதா. வாதி என்றால் பள்ளத்தாக்கு, வாதி அல் பைதா என்று அழைக்கப்படுகிறது. இந்த இடத்தின் விசித்திரம் பார்க்கலாம். இங்கு கார்கள் நியூட்ரல் நிலையில் நிறுத்தப்பட்டால் தானாகவே இயங்குகிறது. நீங்கள் கியர் போடவோ அந்த ஆக்சிலேட்டர் கொடுக்க தேவையில்லை, தானாகவே இயங்கும். தரையில் தண்ணீர் ஊற்றினாலும் அது ஈர்ப்பு விசைக்கு எதிராக மேலே செல்லும் போல தெரிகிறது. மக்களின் நம்பிக்கை என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கில் ஜின்கள் வாழ்கின்றன என்பதாலும் அதுவே கார்கள் நகர்வதற்கான காரணம் என பலர் நம்புகின்றனர். அதனால இதற்கு பெயர் வாதி அல் ஜின் என்று பெயர் வந்தது. விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இது உண்மையில் ஒரு கண்மயக்கும் மாயை என்று சொல்கிறார்கள். OpticalIllusion. சாலையில் சாய்வு உண்மையில் கீழ் நோக்கி இருந்தாலும் சுற்றியுள்ள இயற்கை அமைப்பு காரணமாக அது மேலே ஏறுவது போல தோன்றுகிறது. எனவே கார்கள் தானாக நகரும் போது அவை மேலே ஏறும் போல தெரிகிறது. இப்போது இது ஒரு பிரபலமான சுற்றுலா இடமாக மாறியுள்ளது. வார இறுதிகளில், குறிப்பாக மாலை நேரங்களில் பலர் வந்து அனுபவத்தை காண வருகிறார்கள்.